Welcome to Classy Missy. நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ்னால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், உடனே உங்களுக்கு ரிப்ளை கிடைக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா அனதர் ஒரு நியூ கலெக்ஷன்ஸ் தான். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ப்ரீமியம் குவாலிட்டி, உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாலாம் இருக்காது. நான் கை உள்ளே வச்சு தான் காட்டுறேன் பாருங்கள். கை உள்ளே வச்சு நல்லாவே ஸ்ட்ரெச் பண்ணி தான் காட்டுறேன். எதுவுமே டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்காது. உங்களுக்கு ஹிப்பில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி த்ரீ ஓவர்லாக்ஸ் கொடுத்துருப்போம். அவங்களுக்கு ஹிப்போட இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபோ ஃபோட்டோவில் பார்க்குறதோட நீங்கள் நேரில் டச் பண்ணி பார்த்தீங்கன்னா ஹெவி எலாஸ்டிக்காக இருக்கும். உங்களுக்கு நாட்மே கொடுத்துருப்போம், அட்ஜஸ்ட் நாட்டு. இந்த ஹிப் போர்ஷன் வந்து எது வரைக்கும் ஸ்ட்ரெச் ஆகுனா up to forty eight inches, forty eight to fifty inches வரைக்குமே ஸ்ட்ரெச் ஆகும். உங்களுக்கு வந்து பிளாசோட ஃபுல் வியூ பார்த்திங்கன்னா இப்படி தாங்க இருக்கும். உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக கொடுத்துருப்பாங்க, லைன்ஸ் தான் இருக்கும், அங்கங்கே வேவ்ஸ் மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து ரெட் கலர்லேயும் டாப் யூஸ் பண்ணிக்கலாம், சாண்டல் கலர்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தையோட வித் போர்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டீன் இன்ச்சஸ் இருக்கும். ஃபிஃப்டீன் இன்ச்சஸ் இருக்கும், ஸ்ட்ரெச் ஆகும். மேக்ஸிமம் த்ரீ எக்ஸ்எல் வரைக்குமே வியர் பண்ணிக்கலாம் ஃப்ரீயாக. ஃபோர் எக்ஸ்எல் வியர் பண்ணுறவங்க வியர் பண்ணலாம். பட் என்கிட்ட ஆர்டர் பண்ண புக் பண்ணுறப்ப உங்களோட தை மெஷர்மெண்ட்டை செக் பண்ணிட்டு புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் கன்வீனியண்ட்டாக இருக்கும், நமக்குமே ஈஸியாக இருக்கும் இது பண்ண. இந்த போர்ஷன் பார்த்திங்கன்னா ஆங்கிள் போர்ஷன் வந்து இந்த மாதிரி ஃபினிஷிங்கில் தாங்க இருக்கும். எங்கள் பிளாசோவோட எல்லா most of the ninety percent வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபினிஷிங்கில் தான் கொடுத்துருப்போம். இதுதான் வந்து இந்த பிளாசோவோட ஒரு யூனிக்கான பேட்டர்னு சொல்லுவோம். இதில் வந்து உங்களுக்கு த்ரெட் வருமா, மிஷின் வாஷ் யூஸ் பண்ணலாமான்னா தாராளமாக யூஸ் பண்ணலாங்க. எதுவுமே த்ரெட்ஸோ எதுவுமே வராது. ஏன்னா நாங்கள் அந்த மாதிரி ஃபினிஷிங்கோட தான் நாங்கள் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு பிளாசோ வந்து பார்த்திங்கன்னா இது டிரான்ஸ்பரண்ட்டாலாம் இருக்காது, ஜம்பு சைஸில். இப்போ வந்து நிறைய பேர் வந்து தை பெருசாக இருக்கும், பிளைன் எல்லாம் போட்டிங்கன்னா ரொம்பவே பெருசாக வந்து ரொம்ப குண்டாக இருக்கிற மாதிரி உங்களை வந்து ஃபீல் பண்ண வைக்கும். பட் அந்த மாதிரி இருக்கவங்க வந்து இந்த மாதிரி பிளாசோஸ் எல்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா வந்து உங்களை இன்னுமே கொஞ்சம் ஸ்லிம் ஆக்கி காட்டும். நான் இப்போ காமிச்சிட்ருக்க கலர் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு மெரூன் கலரில் ஒரு சாண்டல் மிக்ஸ் பண்ண காம்பினேஷன் தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் கலர்ஸ் இருக்குது. எல்லாமே வந்து நியூ கலர் சார்ட்ஸில் தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பிளாக், ஒரு கிரே வித் பிளாக்குங்க. Grey with black, black and white காம்பினேஷன்லாம் இன்னுமே வந்து நிறையா பேர் லைக் பண்ணுறவங்க இருப்பாங்க. ஸோ அவங்களுக்காக எல்லா கேட்லாகுமே வந்து பார்த்திங்கன்னா எங்ககிட்ட ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் காம்பினேஷன் இல்லாமல் இருக்காது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒயிட் கலரோ பிளாக் கலரோ டிஷர்ட்ஸ் போட்டு போட்டிங்கன்னா செம்ம லுக்காக இருக்கும். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சாண்டல் வித் நேவி ப்ளூன்னு சொல்லலாம், பிளாக் அந்த ஒரு ஷேட் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும்ல அந்த மாதிரி இது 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 பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ப்ரௌனில் பிளாக் காம்பினேஷன்ஸ் எல்லாமே வந்து மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்குங்க. இதோட இன்னொரு பேட்டர்ன் நான் போட்டிருப்பேன், அந்த அதோட வீடியோவோட லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் பாருங்கள். அதுலேயுமே இன்னும் சம் கலர்ஸ் இருக்குது. அது போட்டோன்னே மேக்ஸிமம் எயிட்டி பர்சன்டேஜ் சோல்ட் ஆகிடுச்சு. இன்னுமே வந்து ஒரு டூ த்ரீ கலர்ஸில் வந்து ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் பீசஸ் வந்து அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு அதுவுமே வேணாலும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். Thank you, thank you for your support.